சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
Arunagirinathar அருளிய குமரக்கோட்டம் தலத்து திருப்புகழ் வந்து நம்ம இன்றைய நன்னாளில் பார்க்கவிருக்கிறோம். குமரக்கோட்டம் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து சோமாஸ்கந்த வடிவில் வந்து அமைந்த ஒரு அற்புதமான திருப்புகழ் தலம். சுவாமியோட பெயர் வந்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. இது வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோவில் கோவிலுக்கும் காமாட்சி அம்மன் கோவிலுக்கும் நடுவில் சரியாக சோமாஸ்கந்த அமைப்பில் அமைந்த மிக அற்புதமான திருக்கோவில். இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் வந்து வலது கரத்தில் சின்முத்திரையும் இடது கரத்தில் திருப்புகழ் ஏடுகளோடையும் ரொம்ப அப்படியே தெய்வீக புன்னகையோட அற்புதமான திருக்கோலத்தில் இந்த திருக்கோவிலில் அருணகிரிநாதர் வீற்றிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த கோவிலில் கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து கந்தபுராணத்தை அரங்கேற்றிய அந்த மண்டபம் வந்து முன்னாடியே தான் இருக்குது. நம்ம உள்ளே போகும்போதே அந்த மண்டபத்தை தாண்டி தான் வந்து நம்ம திருக்கோவிலுக்கு போகும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான வள்ளலார் திருமேனி, அப்புறம் பாம்பன் சுவாமிகள் திருமேனி, அருணகிரிநாதர் திருமேனி, கச்சியப்ப சிவாச்சாரியார் திருமேனி, இது எல்லாமே நம்ம இந்த தலத்தில் வந்து தரிசிக்கலாம். இந்த கோவிலுக்கு வந்து நிறைய கிருபானந்த வாரியாருக்கு வந்து நிறைய இந்த கோவிலுக்கு திருப்பணியும் செஞ்சுருக்காங்க. ஐயாவோட ஒரு மண்டபத்தில் ஐயாவும் ஒரு சிற்பமும் இருக்கும், புடைப்பு சிற்பமும் இருக்கும். மிக அற்புதமான ஒரு திருத்தலம். இன்றைய நன்னாளில், இந்த சஷ்டி நன்னாளில் நாம் வந்து இந்த தலத்து திருப்புகளை பார்த்தும் கேட்டும் இந்த தலத்தை தரிசித்தும் எம்பெருமானுடைய தீபாராதனையை பார்த்தும் இந்த நன்னாளில் கந்த பெருமானின் அருளை பெறலாம். என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய காஞ்சிபுரத்தில் சோமாஸ்கந்த வடிவத்தில் அமைந்த குமரக்கோட்டம் தலத்து திருப்புகழை இன்று பார்க்கலாம். தனதன தத்த தத்தன தத்தம் தனதன தத்த தத்தன தத்தம் தன தன தத்த தத்தன தத்தம் தனதான. புனமடந்தைக்கு தக்க புயத்தன் குமரன் என்றே பத்த துதிக்கும் பொருளை நெஞ்சத்து கற்பனை முற்றும் பிரிதேதும் புகழும் எண்பத்தெட்டு அடியில் தத்துவம் சகலமும் பற்றி பற்றற நிற்கும் பொதுவை என்றொக்க தக்கதோர் அர்த்தம் தனைநாளும் சினமுடன் தர்க்கித்து சிலிகி கொண்டருவரும் கைக்குத்திட்டு ஒருவர்க்கும் தெரியரும் சத்தியத்தை தரிசித்து உன் செயல்பாடி திசைதோறும் கற்பிகைக்கினி அற்பம் திருவுளம் பற்றி செச்சை மணக்கும் சிறு சதங்கை போர் பத்மம் எனக்கென்று அருள்வாயே. கனபெரும் தொப்பைக்கு எள்பொறி அப்பம் கனிக்கிழங்குக்கு சர்க்கரை முக்கண் கடலை கண்ட பிட்டொடு மொக்கும் திருவாயன் கவல துங்க கை கற்பக முக்கண் திகழுன கொன்றை தொற்றை மறுப்பன் திகழும் ந கொற்ற தொற்றை மறுப்பன் கரிமுகன் சித்திர பொற்புகர் வெற்பன் தலையீனும் பனவி ஒன்றெட்டு சக்கரதல பெண் கவுரி செம்போர் பட்டு தரி அப்பெண் பழைய அண்டத்தை பெற்ற மடப்பெண் பணிவாரை. பவதரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி கம்பர்க்கு புக்கவள் பக்கம் பயில்வரம் பெற்று கட்சியில் நிற்கும் பெருமாளே. திசைதோறும் கற்பிகைக்கினி அற்பம் திருவுளம் பற்றி செச்சை மணக்கும் சிறு சதங்கை போர் பத்மம் எனக்கென்று அருள்வாயே. பலதரங்கத்தை தப்ப நிறுத்தும் பவதி கம்பர்க்கு புக்கவள் பக்கம் பயில்வரம் பெற்று கட்சியில் நிற்கும் பெருமாளே.
கச்சியில் நிற்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நமச்சிவாயா ஐயா.
வாங்க, பார்க்கலாம். தீபாராதனை மேலே போய்
ஐயா உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்ல சொன்னாரு. எப்போ ஒண்ணு ஏதோ பண்ண சொல்றாராமே, எப்பவும் ஏதோ ஒண்ணு பண்ண சொன்னாராமே,
இது
பண்ண சொன்னாரு, நீ பண்ண சொன்னாரு. அவருக்கு என்னமோ ஆகணுமா?
தீ தீபாராதனை முடியட்டும், அந்த மேலே போய் இங்கே இருங்க, இங்கே இருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.